பேர் தேர்வு, எங்க பயிற்சி மையத்திலேருந்து 100 பேர் தேர்வு அப்படிம்பாங்க. அவங்க போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் பர்சன்டேஜ் அடிப்படையில் ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டிலே நம்ம பயிற்சி மையம் தான் ஃபர்ஸ்டா இருக்கும். 5000 பேர் படிக்கக்கூடிய ஒரு பயிற்சி மையத்துல 50 பேர் தேர்ச்சி பெறுவது பெரிய காரியம் அல்ல. 8000 பேர் படிக்கக்கூடிய ஒரு பயிற்சி மையத்துல 100 பேர் தேர்ச்சி பெறுவது பெரிய காரியம் அல்ல. போன குரூப் 4க்கு ரெகுலரா கிளாஸ் வந்து கரெக்டா சார் சொன்னதை ஃபாலோ பண்ணது 80 பேர். 80 பேர்ல 15 பேர் பாஸ். கிட்டத்தட்ட 5 பேர்ல ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாதனையை எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பயிற்சி மையமும் செய்ததில்லை. நம்ம பயிற்சி மையத்துல படிச்சுட்டு மீத இடங்களுக்கு போய் வேலை வாங்கியவர்கள் உண்டு. வேற எங்கேயும் படிச்சுட்டு இங்கே வந்து வேலை வாங்கினதா எனக்கு யாரையும் தெரியல. எல்லாரும் இங்கேயே தான் அடிப்படையிலேருந்து படிச்சு பயிற்சி பெற்று வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து படிங்க, விடாம படிங்க, சார் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த குரூப் 4ல இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வேலை கிடைச்சிருக்கலாம் எனக்கு. இன்னும் கொஞ்சம் சார் சொன்னதை ஒரு சில விஷயங்களை சரியா ஃபாலோ பண்ணலைன்னு தான் சொல்லணும். குரூப் 4 எழுதக்கூடிய டயத்துல எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து என்னுடைய உடன்பிறவா சகோதரர் அண்ணன் நாகேஷ் தான் என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாரு. ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால அவ்வளோ சிறப்பாக பண்ண முடியல. பட் இது சரியான காரணம் இல்லை, அதை TNPSC ஏற்றுக்க போகிறதும் இல்லை. நம்மளுக்கு உடம்பு சரியா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அவங்களுக்கு வந்து போட்டி போட நிறைய பேர் ரெடி. அந்த நிறைய பேர்ல நாமளும் ஒருத்தர். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்கலாம். தேர்வுக்கு முன்பு வந்து சாரை நான் சந்திச்சு அவர்கிட்ட அறிவுரை கேட்டிருந்தேன். சார் எப்படி சார் தேர்வு எழுதணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம் சார், நம்ம டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின் அங்கே தப்பு பண்ணாமல் அடிச்சுட்டு வந்துருங்க போதும்னாரு. ப்ராமிஸாக அதை பண்ணிட்டு வந்திருந்தா 180 அடிச்சிருக்கலாம். முடியலை, அதையே செய்ய முடியலை. ஏன் இப்பயே நம்ம வந்து ஒரு டெஸ்ட்ல கேட்டு அந்த கேள்வி தவறாக எழுதியிருப்போம். ஒரு 4 டெஸ்ட் கழிச்சு அதே கொஸ்டின் திருப்பி வரும், திருப்பி அதே தப்பை தான் செய்வோம். அதை கூட நம்மளால மாத்திக்க முடியல. தொடர்ந்து இதே கேள்வியை கேட்குறாங்க, இது டெஸ்ட் தரம் பத்தலைன்னு ஒரு சில மாணவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒன்றும் வேண்டாம் சார், ஏறக்குறைய 560 டெஸ்ட் கிட்ட வச்சுட்டாரு. இந்த 560 டெஸ்ட்ல உள்ள கேள்விகள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு விடை தெரியுங்கிற பட்சத்துக்கு 100% வேலை கிடைச்சிருக்கும். பின்ன டோட்டல் சிலபஸையும் கவர் பண்ணக்கூடியது மிகப்பெரிய ஏரியா. அது வந்து எல்லாராலையும் முடியாது. இதையே இப்போ முழு நேர மூச்சா கொண்டு செயல்படுறவங்களால தான் அது மாதிரி படிக்க முடியும். சார் அப்படி நம்மளுக்கு சிம்பிளிஃபை பண்ணி அழகா இதை படிங்க போதும், இதை படிங்க போதும்னு சொல்றாங்க. அதை நம்ம வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்றது இல்லைன்னு தான் சொல்லணும். பண்ணியிருந்தா இன்னுமே நிறைய பேர் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை கிடைச்சிருக்கும். நீங்க போட்டி எந்த அளவுக்கு நிலவுதுன்னு TNPSC office ஒரு தடவை போயிட்டு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இங்கேயே ஒரு சில சகோதரிகள் TNPSC office வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. நான் 164 கொஸ்டின் போட்டிருந்தேன். இதே 164 கொஸ்டின் போட்டு அங்கே ஆஃபீஸ் வாசல் வரைக்கும் வந்துட்டு வேலை கிடைக்காம போறவங்க நிறைய பேர்.
அங்கே வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ அழுகை, ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம் இருக்கும், ஐயோ கிடைக்கலையேங்கிற கண்ணீர் ஒரு பக்கம் இருக்கும். நம்ம அந்த தேர்வுக்கு போடுற முயற்சி எவ்வளோ கம்மி அப்படிங்கிறது அங்கே வந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். படிக்கணும்னா வெறித்தனமாக படிக்கிறாங்க. இப்போ நான் இந்த கவுன்சிலிங் போயிருந்தப்ப கோயம்புத்தூர் பையன் ஒருத்தன் என் கூட வந்திருந்தாப்புல. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு அவர் ஒரு அஸ்பிரண்ட் 164 போட்டிருந்தாரு. வரிசையில் எனக்கு ஒரு 10 சீட் பின்னாடி இருந்தாங்க. நான் போஸ்டிங் வாங்கிட்டு வர்றேன், அவர் அப்படியே கண்ணை கசக்கிட்டே வெளில வர்றாரு. ஏன்னு, அண்ணா நான் எம்பிசி கோட்டானே, லேடிஸ்க்கு தானே இருக்குது, எனக்கு 2 வேக்கண்ட்டு தான் இருந்துச்சு, முடிஞ்சிருச்சுண்ணே. சரி கவலைப்படாதீங்க ப்ரோ அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஈவினிங் தான் ட்ரெயின்னு சொல்லிட்டு உடனே புக் எடுத்துகிட்டு போய் ஓரமாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டார் ரயில்வே ஸ்டேஷனில். அவ்வளோ ஃபயராக இருக்காங்க. அவங்கள அவன் 164 போட்டிருக்கானாலே ஆல்மோஸ்ட் 90% சிலபஸ் தரமாக வச்சுருப்பான். இல்லாட்டி 164 போட்டிருக்க முடியாது. அடுத்து ஜூலை 13க்கு இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிக்கிறேன். 6 மணிக்கு தான் ட்ரெயின்னு புக் எடுத்துட்றான். ஆனால் நம்ம அந்த அளவு ஃபாஸ்ட்டாக இருக்கிறோமாங்கிறது நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கூட படிக்கலாம். அது மாதிரி நம்ம கிளாஸ் டெஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை நம்ம செய்கிறதில்ல. கிளாஸ் டெஸ்ட்டு தானே நினைக்கிறோம். இங்கே வினோத் சார் ஃபோட்டோ இருக்கும், I think இந்த இடத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 7 மார்க் தானோ சார் சொல்கிறாரு. நானும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 7 மார்க் தான். முதல் டெஸ்ட்டில் 7 மார்க் வாங்கினோன்னே என்னடா 7 அசிங்கமாக போச்சே அப்படின்னு நினச்சேன். இப்போ எப்படி சொல்கிறது, நமக்கு ஏற்ற மாதிரி சாரு ரொம்ப மாற்றிக்கிறாங்க. கம்மியெல்லாம் மார்க் எடுத்தால் 25ன்னு முழுசாக சொல்கிறாங்க. எல்லா பிள்ளைங்க மனசு கஷ்டப்படுறாங்க. இதுக்கு மேலேயும் ஒரு ஆசிரியர் எப்படி அவங்கள மாற்றிக்கணும்னு எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வினோத் சார் 7 மார்க் தான் சார், வேலை வாங்கிட்டாரு, நீங்களும் வேலை வாங்கிடுவீங்க, கவலைப்படாதீங்க சார் அப்படின்னாரு. அதுக்கடுத்து தொடர்ந்து படித்து தேர்வு ஒட்டி வரக்கூடிய தேர்வுகள்லாம் முதல் 3 இடத்துக்குள்ளே வந்துடணும், வரலைன்னா கஷ்டம். அதனால் நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், அப்படியே உருன்னே போயிட்டு இருப்பேன். வீட்டுக்கு போனோடனே எங்கள் மனைவி கேட்பாங்க, என்ன சாமிநாதன் உங்களோட கூட எடுத்துட்டானா, பிரியதர்ஷினி கூட எடுத்துட்டாங்களா அப்படிம்பாங்க. அப்படியே கடுக்கடு சிறு சிறு அவங்க நான் படிக்காததுக்கு அவங்க காரணம் கிடையாது, நான் படிக்கிறதுக்கு வேணா அவங்க காரணம்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் அம்மாவும் ஒய்ஃபும் இல்லைன்னா நான்லாம் படித்து வேலைக்கு வந்திருக்கவே முடியாது. இப்போ தினத்தந்தியில் கொஸ்டின்ஸ் போட ஆரம்பித்து 3 நாள் ஆச்சு. எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. போன முறை தினத்தந்தியில் போட்ட கொஸ்டின்ஸு ரெகுலராக நான் படிச்சிருக்கேன். அது குரூப் 4க்கு எதுவுமே வரல. ஐயோ எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுன்னு நினைக்க வேண்டியதில்லை. குரூப் 2க்கு அதுலேருந்து 15 கேள்விக்கு மேலே வந்துருந்துச்சு. குரூப் 2 ப்ரிலிம்ஸில் 153 போட்டிருந்தேன். இப்போ குரூப் 2, 2A ரெண்டுமே கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த நியூஸ் பேப்பர் கொஸ்டின் ஃபாலோ பண்ணதுனால தான். நான் விவசாய ஃபேமிலி, அதனால் ஒர்க்கு கொஞ்சம் அதிகம். நான் உட்காந்து மாடு பால் கறந்துக்கிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா பக்கத்துலேயே இருந்து நியூஸ் பேப்பரில் கொஸ்டின் வாசிக்கிட்டே இருப்பாங்க. நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். தப்பாக சொன்னேன்னா தமிழ் மட்டும்தான்டா நல்லா படிக்கிற, பாக்கியெல்லாம் தப்பு தப்பாகவே சொல்கிற அப்படிம்பாங்க.
அது ஃபேமிலியோட சப்போர்ட்டும் எனக்கு நிறையா. நான் பக்கம் தான், சஞ்சய் நகர் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊர் தான். ஆனால் நான் பட்டுக்கோட்டையில தான் தங்குவேன், அப்போ தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிநாதன் ஒருத்தர் இப்போ கோர்ட்டில் வேலை கிடைச்சிருக்கு, அவரு நாகேஷ் சாரு, நான் விஜய் 4 பேரும் தங்கி படித்தோம். விஜயும் மணியும் உடன்பிறவா தம்பிகள் மாதிரி, நாகேஷ் அண்ணன் உடன்பிறவா அண்ணன் மாதிரி. எனக்கு ரொம்ப வருத்தம் அவங்க 2 பேரும் இந்த முறை கிடைக்கலன்னு. கொஞ்சம் பொறாமை. எனக்கு தெரிஞ்சு அடுத்த தடவை அவங்க 2 பேரும் விஓவே எடுத்துருவாங்க, டாப்ல வந்துருவாங்க. நல்லா படிக்கக்கூடியவங்க தான். ஜஸ்ட்ல வேலையை மிஸ் பண்ணவங்க அடுத்த முறை வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஞ்சத்துல வேலையை விட்டவங்க, விடாம படிக்கிறவங்க, கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அது மட்டும்தான் முக்கியம். நீங்க சார் சொல்றதை கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும், அவர் சொல்றதை மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தா போதும். ஒரு ஜப்பான் பழமொழி இருக்கு, நீங்க எவ்வளவு வேகமா ஓடுறீங்கிறது முக்கியம் இல்ல, ஓட வேண்டிய திசையில தான் ஓடுறீங்களா அப்படிங்கிறத நல்லா கவனிச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஓட வேண்டிய திசை இந்த பக்கம் இருக்க, நம்ம பாட்டுக்கு இந்த பக்கம் ரொம்ப வேகமா ஓடி ஒரு புண்ணியமும் இல்லை. அவன் சிலபஸை இந்த பக்கம் வச்சிருக்க, நான் பாட்டுக்கு வளைச்சு புடிச்சு படிக்கிறேன், இந்த பக்கமா படிச்சுக்கிட்டு போய் நம்மளுக்கு எந்த புண்ணியமும் இல்லை. அது சிலபஸ் என்ன, என்ன படிக்கணும், எந்த ஏரியாவை நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறத சார் சொல்லிடுவாங்க. 5 மார்க் தான் சயின்ஸு. எனக்கு தெரிஞ்சு யாரும் சயின்ஸ் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த 5 மார்க்கையும் பிடிக்க போறேன், நான் அதை நல்லா விழுந்தடிச்சு படிச்சு எக்கனாமிக்ஸில் 20 மார்க்ஸ் இருக்குது, அதை கோட்டை விட்டுட்டோம்னா கஷ்டம். ஏன்னா பிளான் பண்ணி படிக்கிறாங்க, இந்த ஏரியா படிக்கணும், இந்த ஏரியா படிக்கக்கூடாது. அது நம்ம மெனக்கெட தேவையில்லை, நம்மளுக்கு தான் சார் இருக்காரு. ராத்திரி பகலாக உழைச்சி கஷ்டப்பட்டு என்னென்ன சொல்லணுமோ என்ன, சாருக்கு மேலே மேடம் மாதிரி ஒருத்தவங்கள பார்க்கவே முடியாது. அவங்க வீட்டில் உள்ள ஒர்க்கையும் பார்த்துக்கிறாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க, நம்மளுக்கு கொஸ்டினும் எடுத்து கொடுத்துட்றாங்க. சில சமயங்களில் அவங்களே கொஸ்டினும் எடுக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு சாரோட மேடம் தான் அதிகமாக உழைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால தான் நம்மெல்லாம் ஜெயிக்க முடியுது. நம்ம இந்த நேரத்தில் மேடத்துக்கும் நன்றி சொல்லிக்கணும். பேச்சாளர் சுல்தானா பர்வீன் பேசையில சொல்லுவாங்க, சுல்தானா பர்வீன் பேசையில சொல்லுவாங்க, பெண்களோட சுதந்திரங்கிறது பிடிச்சதை செய்யறது மட்டும் இல்ல, பிடிக்காததை செய்ய மாட்டேன்னு சொல்றதும் சுதந்திரம் தான் அப்படிம்பாங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருப்பாங்க. நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. நீங்க வேலை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா முத குழந்தைக்கு ஒரு வருஷம், அடுத்த குழந்தைக்கு ஒரு வருஷம். எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வாரம் தான் லீவு, உங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் leave, with salary with pay எல்லாத்தோடையும். அந்த எங்க வீட்டில் இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க, நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு எங்க செட்டில் உள்ளவங்களே கல்யாணத்தினால படிக்காமலாம் இருந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். சார்கிட்ட சொல்லுவேன், சார் நல்லா படிக்கிறவங்க சார் வரல சார், நம்ம என்ன சார் பண்றது, சொல்லதான் முடியும். கல்யாணத்தை காரணமாக காட்டி இது பண்ணி வேலையை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணீங்கன்னா வேற லெவலாக பண்ணலாம். வேலை வாங்குறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை, நம்ம விடாம படிச்சுக்கிட்டே இருந்தா போதும். இந்த கிளாஸ் டெஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. ஆரம்பத்துல எல்லாம் எங்க மனைவி கூட, ஏங்க பக்கம் தானே நீங்களே போயிட்டு வந்துடலாமே என்னங்க. இல்லை நான் ரூம் எடுத்து தங்கினாதான் படிக்க முடியும். படிக்கிறப்பெல்லாம் பேய் மாதிரி படிப்பேன். நைட்டு 1:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு சமயம் விஜய் சொல்லுவாப்புல, அண்ணா பைத்தியம் முடிச்சிட போதுன்னு, என்னடா 1:30க்கு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
இந்த வாரம் இந்த சிலபஸ்னால் அதை முடிச்சே ஆகணும், எடுத்து படிச்சிடணும். வருது வரல, அது அட்டை டு அட்டை ஒரு தடவைனாவது வாசிச்சிடணும் அப்படின்னு. அந்த அளவு ரிஸ்க் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எடுத்தாதான் வேலை. எடுக்க நிறையா பேர் ரெடி. நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் வேற வேற காரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் கதைக்காகாது. ஏன்னா எப்படி நான் சொல்றது, டிஎன்பிசிக்கு காரணங்கள் தேவையில்லை, காரியம் மட்டும்தான் தேவை. நீ மார்க் எடுத்துட்டியா, நான் 164 165 எடுத்திருந்தேன்னா திருவாரூர் எடுத்திருக்கலாம். முத நாள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு, அது எவ்வளோ பக்கம், வேலை இன்னும் கொஞ்சம் எளிதாக இருந்திருக்கும். 164 போட்டதுனால திண்டுக்கல் தான் கிடச்சிச்சு. 3 போட்டிருந்தா அதுவும் இல்லை, இந்த இடத்துல தான் உட்காந்து இருந்திருக்கணும். ஒரு ஒரு மார்க்கும் முக்கியம் குரூப் 4 பொறுத்த வரைக்கும். நீங்கள் விடாமல் படிக்கணும், அட்டை டு அட்டை படிக்கணும். இப்போ கூட சிலபஸ் மாற்றிருக்காங்க, அதை ஒவ்வொருத்தரும் படிக்கிற விதம் மாறும். சில பேர் சிலபஸ் வைஸ் படிப்பாங்க, சில பேர் கண்டென்ட்டை மட்டும் படிப்பாங்க. நான் எப்படி படிப்பேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சிலபஸ் வைஸு படிக்கிறது பிடிக்கும், அந்த கண்டென்ட்டை மட்டும் படிக்கிறது பிடிக்காது. ஒரு டேர்ம் இருக்குன்னா அதோட முன்னாடி என்ன பின்னாடி என்ன அது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டா தான் எனக்கு மனசில் நிற்கும். சீக்கிரம் மறந்து போயிருது மறந்து போயிருதுன்னு சொல்கிறோம்ல, நம்ம சும்மா கண்டென்ட்டை மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தோம்னு வைங்களேன், அது சீக்கிரம் தான் மறந்து போயிடும். ஷார்ட்கட் வைக்கலாம், எவ்வளோக்கு ஷார்ட்கட் வைப்பீங்க? வைக்க வைக்க அப்புறம் ஷார்ட்கட்டுக்கே ஷார்ட்கட் வைக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதை நீங்கள் கதையை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சு படிக்கணும். பொழுதனைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ இடையில போர் அடிக்குது, படிக்க முடியாது, டெலகிராம் ஓப்பன் பண்ணி ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். இல்லை அதுவும் போர் அடிக்குது, நான் யூடியூப்ல ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேமஸான தலைவர்களை பற்றி பார்க்கணும், வேற எந்த வீடியோவும் பார்க்கக்கூடாது. காமராஜரை பற்றி யூடியூப்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, எத்தனை அணை கட்டியிருக்காரு, அண்ணாவை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க. போன குரூப் 2A மெயின்ஸில் ஒரு கொஸ்டின், அறிஞர் அண்ணா சொன்ன கூற்று தான். மாதமோ சித்திரை நேரமோ பத்திரை உங்களுக்கோ நித்திரை குத்துக்கள் எனக்கு முத்திரை, எந்த புக்லையும் இருக்காது. அறிஞர் அண்ணாவை பற்றியது தான், அவர் பேசிய பொன்மொழிகள்ல இதுவும் வரக்கூடியது தான். அது குரூப் 2A மெயின்ஸில் கேட்டு கீழ்கண்ட கூற்று யார் கூறியது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ படிப்பு சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணணுமே தவிர தேர்வு வரைக்கும் நம்ம காலம் பூரா அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறது இல்லையே. தேர்வு வரைக்கும் படிப்பு சம்மந்தமாக ஏதாவது பண்ணணுமே தவிர வேறு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா படிப்பு சம்மந்தமாக பண்ண நிறையா பேர் இருக்காங்க, அவங்க ஈஸியாக அந்த இடத்த பிடிச்சிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு போட்டி இங்கே இருக்க 80 பேர் கிடையாது, இங்கே இருக்க 100 பேர் கிடையாது, திருநெல்வேலியில் இருக்காங்க, கன்னியாகுமரியில் இருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்த முகம் ஒன்றுமே இருக்காது. எங்கேருந்துடா நீங்கள்லாம் வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி படிக்கிற அவங்களுக்கெல்லாம் வந்து வேற வேலை. அப்பையிலேருந்தே தஞ்சாவூர் மாவட்டம் விவசாய பூமிங்கிறதுனால இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னு தான் எனக்கு தோணும். பட்டுக்கோட்டை ஆஃபீஸ்லேயே கூட திருநெல்வேலி பசங்கள்லாம் வேலை பார்க்குறாங்க. வேலையில் குரூப் 4 வேலையில் இருக்கிறவங்க லாஸ் ஆஃப் வேலை போய்கிட்டு குரூப் 2க்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எய்மு குரூப் 2வாக வச்சுக்கோங்க. ஏன்னா குரூப் 4ல் வேலைக்கு போன இப்போ சகோதரர்கள்ட்ட எல்லாம் கேட்குறப்ப எல்லாரும் கஷ்டமாக இருக்குது, ஒர்க்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. படிக்கையில் படிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு, வேலைக்கு போய் வேலையும் கஷ்டமாக இருக்குன்னா இது என்ன காலம் பூரா கஷ்டமாகவே போயிடும். நீங்கள் குரூப் 2க்கு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இங்கே எப்படி இருக்குன்னா, இப்போ என்னுடைய உறவினர் பொண்ணு ஒருத்தவங்க பூவானங்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க, இந்த குரூப் 2ல் வந்து கம்யூனல் ரேங்க் 35 அவங்க.
குரூப் 2 மெயின்ஸு நல்லா பண்ணியிருக்காங்க. எப்படி இவ்வளோ சூப்பராக படித்தாங்கன்னு பார்த்தா மும்பையில் 3 வருஷம் யூபிஎஸ்சி ட்ரைனிங் எடுத்தாங்களாம். யூபிஎஸ்சி படித்தாதான் குரூப் 2 கிளியர் பண்ண முடியுது, குரூப் 2 படித்தாதான் குரூப் 4 கிளியர் பண்ண முடியுது. நம்ம குரூப் 4க்கே தடுமாறிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் சிரமமாக போயிடும். இந்த தடவை எம்ஹெச்சி கூட நிறைய பேர் அப்ளை பண்ண முடியாதது அது மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 10th முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க போல். இங்கே யார் 10th மட்டும் முடிச்சிருக்கா? ஆல்மோஸ்ட் இன்ஜினியர்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கையில் நம்மளுடைய தரத்தை உயர்த்திக்கணும்னா நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஃபேமிலியில் கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க, புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவு யாரும் வந்து படிக்க தொந்தரவாக இருக்கவங்கலாம் இல்லை. இந்த உட்காந்துருக்கனே சரியான சுட்டி, என் ஒய்ஃபு இவனையும் பார்த்துக்கிட்டு எனக்கு 3 நேரம் சாப்பாடும் சமைச்சு கொண்டு வந்து பட்டுக்கோட்டையில் கொடுத்துட்டு போவாங்க. அவங்களும் வேலை பார்க்குறாங்க, கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஒரு 6 மாதம் பட்டுக்கோட்டையிலே அப்படியே ரூமுக்குள்ளேயே கடந்து படித்ததுதான். அப்போ படித்தது குரூப் 4க்கு யூஸ் ஆனிச்சோ இல்லையோ, குரூப் 2க்கு நல்லா யூஸ் ஆனிச்சு. அப்போ படித்ததை வச்சு தான் குரூப் 2வில் ஓரளவு ரீசனபுளாக கொஷின்ஸ் போட முடிஞ்சிச்சு. ஒரு நூலிலையில தான் வேலை மிஸ் ஆகிட்டதா நினைக்கிறேன். 147 48 எடுத்திருந்தாலே உள்ளே வந்திருக்கலாம், குரூப் 2A உள்ளே வந்திருக்கலாம். 142 போட்டுட்டேன். நம்ம புனிதா மேடம் கூட 144 போட்டிருக்காங்க. அவங்க கூட லைனில் தான் இருக்கிறாங்க. ஐ மீன் ஒரு கம்யூனல் ரேங்க் 600 பக்கம் இருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. ஏன் சொல்கிறேன்னா குரூப் 4 வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடச்சிட்டா ஓகேன்னு தோணும். வேலை கிடைச்ச பிறகு தான் தோணும், ஐயோ குரூப் 4 எதுக்கு எடுத்தோம், குரூப் 2 படிச்சிருக்கலாமே. அதுக்கு ஒன்றும் வேறு சிலபஸ் இல்லையே, ஆல்மோஸ்ட் இதே சிலபஸ் தானே. படிக்கிறத கொஞ்சம் டெப்த்தாக படிச்சுக்கோங்க. சும்மா இதுதான் இதுதான் வருஷம் அப்படி மாதம் அப்படியெல்லாம் இது பண்ணிக்காதீங்க. வருஷங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது உங்க உங்க டேட் ஆஃப் பர்த்து, ரிலேஷனோட டேட் ஆஃப் பர்த்து, அதை வச்சு ஏதாவது ஒன்று ஒன்று வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னைய வரைக்கும் முதல் பானிபட் போர்னா 1526லாம் வராது. ஆகஸ்ட் 15 ஜனவரி 26 அவ்வளோதான். இந்த 15 அந்த 26 அதை சேர்த்து போட்டால் முதல் பானிபட் போர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் இருக்கும். இப்போ இந்த மடப்பிடி பாஞ்சாலி, மடக்கொடி கண்ணகி, அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பிடி பி இருக்கு, பான்னா பாஞ்சாலி, கொடி கோ இருக்கு, கான்னா கண்ணகி. அதே ஒவ்வொருத்தர் ஏரியாவும் மாறுபடும். ஒவ்வொருத்தர் அந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொன்றும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சீங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். கொஞ்சம் கதையையும் தெரிஞ்சுக்கோங்க. அதை என்ன படிக்கிறோமோ அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும், பின்னாடி என்ன இருக்கும். சார் கொடுத்த மெட்டீரியலை தரவாக முடிச்சிருங்க. தரவாக முடிச்சவங்க ஸ்கூல் புக் எடுத்து பாருங்க. ஸ்கூல் புக் பார்த்தீங்கன்னா அதில் முன்னாடி பின்னாடி உள்ள கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இந்த 63 நாயன்மார்கள், 64 3 63 நாயன்மார்கள் 3 பேர் பெண் நாயன்மார். காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசியார் 3 பேரும் பெண் நாயன்மார். இதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோவா இந்த கதை இதெல்லாம் ஞாபகம் இருக்காது. நீங்கள் பார்க்க போனீங்கன்னா திருப்பம்பூந்தருத்திங்கிற ஊருக்கு போயிட்டு இருக்கப்ப திருஞான சம்பந்தர் வந்து பல்லக்கில் போவார். திருஞான சம்பந்தரை தூக்கிக்கிட்டு போகிறது யாருன்னு கேட்டீங்கன்னா திருநாவுக்கரசர். வயசானவர், இவர் தாத்தா வயசு உள்ளவர், அவர் ஒரு சின்ன குழந்தை. பிள்ளை பாதி புராணம் பாதின்னு தானே சொல்லுவாங்க. அவர் சின்ன குழந்தை, அவர் தான் பல்லக்கில் போயிட்டு இருப்பாரு.
அவர் பல்லக்கிலேருந்து இறங்கி அப்பான்னு கூப்பிட்டாலே மரியாதை குறைஞ்சிரும் தான் உங்களை அப்பரேன்னு கூப்பிட்டேன், நீங்க போய் என்னை பல்லக்கில் தூக்கலாமா அப்படிம்பாங்க. இல்ல இல்ல, என்னை விட உங்களுக்கு அறிவு கூட, அதனால நான் உங்களை பல்லக்கில் தூக்கிட்டு போறதுதான் முறைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திருமறைக்காடு போயிடுவாங்க. திருமறைக்காட்டுல போய் அந்த கதவை திறக்கிறதுக்கு யார் பாட்டு பாடினா ரெண்டு பேருமே பாடியிருப்பாங்க. திருஞான சம்பந்தரும் பாடியிருப்பாரு, திருநாவுக்கரசரும் பாடியிருப்பாரு. அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்க டயத்துல தான் இங்க மதுரையில கூன் பாண்டியன் இருப்பார்ல, அவருடைய மனைவி தான் மங்கையர்கரசியார். அவங்க வந்து கணவர் சமண மதத்துல இருக்காரு, சைவ மதத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி திருஞான மாத்துங்கன்னு சொல்லி திருஞான சம்பந்தரை கூப்பிடுவாங்க. திருஞான சம்பந்தர் கிளம்புறப்ப அப்பர் சொல்லுவாரு, இல்ல இது நல்ல நாள் இல்ல, நீங்க நல்ல நாள் பார்த்து போங்க அப்படின்னு. கோளாறு பதிகம்னு ஒரு பதிகம் உண்டு, நாளும் கோளும் நல்லவருக்கு இல்லை. அது அந்த டயத்துல அப்போதைக்கு திருஞான சம்பந்தர் பாடுனது. அது இப்ப எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்றேன்னா, இதுக்குள்ளே 6-7 TNPSC question இருக்கு. இங்கேருந்து அவர் அங்க போயிட்டு கூன் பாண்டியனை வந்து மாத்திடுவாரு. கூன் பாண்டியன் இப்படி முதுகு வளைஞ்சிருப்பாரு. இவர் சமண மதத்துல இருந்து சைவ மதத்துக்கு மாத்தின பிறகு ஸ்ட்ரெயிட்டா நின்னுருவாரு. அதனால அவர் பேர் நின்ற சீர் நெடுமாறன். இதுல 6 TNPSC கேள்வி வந்திருக்கு. திருமறைக்காட்டுல கதவை திறக்கிறதுக்கு பாடினது யாரு, கோளாறு பதிகம் பாடினது யாரு, திருஞான சம்பந்தர் அப்பரேன்னு கூப்பிட்டது யாரு. இப்ப இதை அப்படியே வரி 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 வரியா படிச்சு வச்சீங்கன்னு வைங்களேன், மறந்துடும். அந்த கதையை கொஞ்சம் முன்ன பின்ன தெரிஞ்சுக்கினீங்க. இப்ப இது யூடியூப்ல பார்த்தாலே வருது. படிக்கிறதுக்கு இப்ப நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. மேக்ஸ் புரியலையா நம்ம யூடியூப் எடுத்து போட்டாலே வருது. நம்ம சென்டரை விட பெஸ்ட்டாலாம் எங்கேயும் இலக்கணமும் மேக்ஸும் நடத்துறது இல்லை. இலக்கணமும் மேக்ஸும் நான் பார்த்த வரைக்கும் நான் யூடியூப்ல எல்லா சேனலையும் நோண்டி தான் பார்ப்பேன். நம்ம சென்டரை விட பெஸ்ட்டாக எங்கேயுமே நடத்துறது இல்லை. இப்போதைக்கு எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் சார் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு ஆல்ரெடி காலையிலேருந்து நிறைய அறிவுரை கேட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க, எல்லாருக்கும் ஆல் the best. அடுத்த தடவை இந்த 20% வெற்றிங்கிறது 50% மாறணும், 100% மாறணும். அது உங்களோட கடின உழைப்புல தான் இருக்கு. நீங்க நல்லா படிங்க. சாருக்கு வந்து வேற எதுவுமே வேணாம். நான் கூட நினைப்பேன், இவர் ரமணா படத்தை மாதிரி பண்றாரோ, எல்லா இடத்துலயும் அரசு அதிகாரிகள் வச்சுக்கிட்டு ஏதோ பெருசா பிளான் பண்றாரோ, 15,000 ரூபாயில என்ன வரப்போகுது, ஏன் வளமை. சார் நினைச்சிருந்தா என்னைக்கோ குரூப் 1 ஆபீசர் ஆயிருக்கலாம். அத்தனை ப்ரொமோஷனை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்புறம் தான் நினைக்கிறது, அக்கினிலேயும் மழை பெய்யுதுன்னா சார் மாதிரி நல்லவங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் பெய்யுது. முடிஞ்ச வரைக்கும் TNPSC படிக்கிறதை விட்டுட்டு போயிடணுங்கிறது மட்டும் நினைக்காதீங்க. இதுல ரெண்டே வழி தான் இருக்கு. ஒண்ணு வெற்றி, தோல்வியே கிடையாது. இல்லை விட்டுட்டு போறது. தோத்தவங்கன்னு யாருமே இல்லை. இப்ப நம்ம படிக்கிறது நம்ம வேலைக்கெல்லாம் பயன்படுமான்னு கூட தெரியல. நம்ம ஓவர் பாப்புலேஷன்ல இருக்கப்ப கவர்மெண்ட் எப்படி தான் நம்மளை ஃபில்டர் பண்ணி உள்ள எடுக்கும், உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி தானே எடுக்கிறாங்க. அதை நம்ம விடாம ஃபாலோ பண்ணணும். அது வந்து எப்படி சொல்றது, நல்லவங்களோட தான் பாம்பரியும் பாம்பெண்கால்ங்கிற மாதிரி நல்லவங்களுக்கு தான் நல்லவங்களை பத்தி தெரியும். சாரை விட எனக்கு தெரிஞ்ச நல்லவங்க நம்ம சுகுமார் சார் அவங்க. எனக்கு இன்னைக்கும் இந்த அரணினும் இன்பமும் திறனறிந்து தீதின்று வந்த பொருள்ங்கிற குறளை கேட்டாலே இந்த குறளையும் ஒருத்தவங்க வீட்டுல எழுதி வச்சிருக்காங்கன்னா அவங்களை எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பாங்கன்னு அதே தான் நினைக்கிறது. சார் இப்பதான் புதுசா வீடு கட்டி குடி போனதா சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு TNPSCல வேலை பார்த்து இவ்வளோ நாள் கழிச்சு வீடு கட்டி குடி போறாங்கன்னா எவ்வளவு நேர்மையா இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. கிளாஸே 3 மணிக்கு கட்டி வச்சிருப்பான். போன குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, திருவள்ளுவர் வந்து மக்களை எதை வச்சு வேற்றுமைப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா அந்த கொஸ்டின் நான் தப்பா தான் போட்டிருந்தேன். அப்புறமா பார்த்தப்ப தொழிலை வச்சு வேற்றுமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி போன பாராட்டு விழால சார் பேசப்போ சொல்லியிருந்தாங்க, பெத்த தாய் வந்து தன் பிள்ளைங்கள்ட்ட பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. ஒரு புறநானூறு பாடல், அவங்க அளவுக்கு நமக்கு புலமை கிடையாது, அழகா சார் சொல்லி பாடியிருந்தாங்க. ஒரு புறநானூற்று பாடலை சொல்லி பாடியிருந்தாங்க. பெத்த தாய் தன் குழந்தைங்கள்ட்ட பாகுபாடு காட்டுவா, பாகுபாடு காட்ட மாட்டாங்கிறது தான் உலக வழக்கம். பாகுபாடு காட்டுவா எப்படின்னா, நல்லா படிக்கிற பிள்ளைய ஒரு மாதிரியும் படிக்காத பிள்ளைய ஒரு மாதிரியும் தான் நடத்துவா அப்படின்னு ஒரு புறநானூற்று பாடல் இருக்குன்னு எல்லாருக்கும் உள்ளதுதான். படிப்பு எல்லாருக்கும் வந்துடாது. சில பேர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் வராது. சில பேர் விடாமுயற்சியா இருந்து வராத படிப்பை கூட வர வச்சிருவாங்க. அந்த மாதிரி நீங்க படிச்சு வேலைக்கு போகணுங்கிற நோக்கத்தோட வந்துட்டீங்க, விடாம படிங்க, படிச்சு ஒரு வேலைக்கு போயிருங்க. அதுதான் முடிவா இருக்கணுமே தவிர விட்டு விலகி போனது முடிவா இருக்கக்கூடாது. எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வேலைக்கு போகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாரும் படிங்க, எல்லாரும் வேலைக்கு போங்க, சாருக்கு பெருமையை சேருங்க. வேற எதையும் அவர் எதிர்பார்க்கறது இல்லை. எத்தனை பயிற்சி மையங்கள் இருக்கு தெரியுமா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்க நடக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்கணும். ஜூலை 13 குரூப் 4 தேர்வுங்கிறது முன்னாடியே அறிவிக்கப்பட்டது. மே மாசம் வரைக்கும் டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க. அப்ப அந்த மே மாசம் டு ஜூலை அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்க? மே மாசம் வரைக்கும் டெஸ்ட் பேட்சாம். அப்ப மே மாசம் டு ஜூலை படிச்சதெல்லாம் மறந்துட்டு போறதா? என்ன பண்ணுவாங்கன்னா மறு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்க. இங்க அப்படியா? எப்ப ஔவையார் காலத்துல இருந்து வந்து இன்னும் 50 வருஷம் ஆனாலும் அதே 15,000 தான். அதுலயே படிச்சு நம்ம வேலைக்கு போயிடலாம், எந்த மாற்றமும் இல்லை. டெய்லி கிளாஸா அட்டன் பண்ணிக்கலாம், யூடியூப் கிளாஸா அட்டன் பண்ணிக்கலாம், ஆன்லைன் டெஸ்டா அட்டன் பண்ணிக்கலாம், நேரில் வந்து டெஸ்ட் எழுதுறோமா அட்டன் பண்ணிக்கலாம். நான் கூட எல்லாரும் சாருக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்தாங்க. என்னடா கிஃப்ட் கொடுக்கலாம்னு யோசிச்சேன். அப்புறமா கிஃப்டெல்லாம் வேண்டாம், நியாயமா வந்து ஒரு காம்பன்சேஷன் பண்ணி விட்டாரணும். 2-3 சேர் உடைச்சிருக்கேன், இந்த சைஸு சேர்ல உட்காந்து நினைச்சிட்டு இருக்கோம். அதனாலே நான் 2 சேர் வாங்கிட்டு வந்தேன். சார் நீங்க தயவு செய்து வாங்கிக்கணும் சார், நான் 2-3 சேர் உடைச்சிட்டேன், இதனாவது வாங்கிக்கணும்னு சொல்லி கொடுத்துடணும்னு நினைச்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் கேட்க போறதில்லை. அவர் கேட்க எல்லாத்தையும் உட்காந்து உடைச்சாலும் கேட்க மாட்டாரு. சேர் சரியில்லைன்னு தான் சொல்லுவாரே தவிர நம்மளை குறையே சொல்ல மாட்டாரு. இந்த மாதிரி ஒரு சார் கிடைக்க நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதை பயன்படுத்திக்கங்க, படிச்ச வேலைக்கு போங்க. வேற வேற சென்டர்ல எல்லாம் இந்த அப்படி இருக்கு கொஸ்டின், இப்படி இருக்கு, எப்படி இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. 179 அடிச்சான் பாத்தீங்களா சின்ன விக்கி, சாரி அவன் விக்னேஷே நாங்க சின்ன விக்கி சின்ன விக்கினே சொல்லி பழகிருச்சு. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசுங்கிறது அந்த பையனுக்கு தான் பொருந்தும். அமைதியா இருப்பாப்புல, இருக்கிற இடமே தெரியாது. அவர் எங்க போய் படிச்சாரு? எங்கேயும் படிக்கலையே, சார்கிட்ட தானே படிச்சாரு. தாம முயற்சி பண்ணுங்க, அவர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸாம் வரைக்கும் கொஞ்சம் வெறித்தனமா படிங்க. ஏன்னா வெறித்தனமா படிக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கிட்டலாம் திருநெல்வேலி நாகர்கோவில் பக்கம்லாம் வேலையே இல்லை போல, படிக்கிறது மட்டும்தான் வேலை போல.
ராத்திரி பகலா பேய் மாதிரி படிக்கிறாங்க. நம்மளாம் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறது இல்லை. நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்தோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எந்த வேலையும் வேற எந்த மாவட்டத்துக்காரங்களும் வர மாட்டாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளவங்களே ஃபுல்லப் பண்ணிடுவாங்க. நல்லா படிங்க, நல்லபடியாக வேலைக்கு போங்க. Thank you.